இப்பொழுது பெரிய புகைக்குண்டு என்று கூறப்படுகின்ற புகைக்குண்டு முன்னர் ஒன்றை ஏவினார்கள். இப்பொழுது 7 புகைக்குண்டுகள் என்று வெளிக்கிட இருக்கின்றது. அதிலே ஒன்று இப்பொழுது நெடியகாடு திருச்சிற்றம்பல பிள்ளையார் கோயில் ஆலயத்தினுடைய வீதியில் இருந்து இப்பொழுது புறப்படுகின்றது. இந்த பெரிய புகைக்குண்டை உருவாக்குவது ஒரு சிறந்த யுனிக்கான கலைதான். இது கால காலமாக இவர்களிடையே பெருகி வருவது குறிப்பிடத்தக்கது. ஒரு நூற்றாண்டு கால வரலாற்றை பேணி பாதுகாக்கின்ற தலைமுறைகளை இங்கே நாங்கள் இந்த புகைக்குண்டின் வடிவமாக காண்கின்றோம். இப்பொழுது புறப்பட இருக்கின்றது புகைக்குண்டு. இது ஒரு அதிசய காட்சியாகும். Tubetamil வணக்கம். வல்வை முத்துமாரி அம்மன் இப்பொழுது இங்கே சமுத்திர தீர்த்தம் ஆடிக்கொண்டிருக்கின்றார். உலகத்தில் மிக முக்கியமான ஒரு சமுத்திர தீர்த்த மையம் இது. 13 விதமான நீரோட்டங்கள் கலந்து கொள்ளுகின்ற ஒரு முக்கியமான மையத்தில் இந்த சமுத்திர தீர்த்தம் நடைபெறுகின்றது. இப்பொழுது நீங்கள் பெரிய புகைக்குண்டு சென்றதை பார்த்தீர்கள். முன்னர் இது நெடியகாட்டு வீதியில் இருந்து புறப்படுவது, இப்பொழுது ஊரணியில் இருந்தும் புறப்படுவதை காண்கின்றோம். காலத்தின் மாற்றம். இப்பகுதியில் இருக்கும் படகுகள் எல்லாம் இந்த தீர்த்தத்திற்கு வந்து தங்களுடைய படகோட்டங்களை காட்டிக் கொண்டிருக்கின்றன. பெருந்தொகையான அடியவர்கள் இன்று ஊரணி கடற்கரையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள்.
இப்பொழுது பிரபல நாடக நடிகரும் வல்வையின் முக்கியமான ஒருவருமாகிய திரு காந்திதாசன் அவர்களை ஊரணி தீர்த்த கடற்கரையில் சந்திக்கின்றோம். இந்த தீர்த்த கடற்கரை எழுதிய வரலாறுகள் பல. நாங்கள் எல்லாம் அந்த வரலாற்றில் இருந்து சென்று இப்பொழுது மறுபடியும் நான் 40 வருடங்களுக்கு பின்னர் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றேன். காந்திதாசன் அவர்களிடம் கேட்டு பார்ப்போம் என்ன கூறுகின்றார் என்று.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த தீர்த்த திருவிழா என்பது இந்திர விழாவாக மாறி இப்பொழுது ஒரு பெரும் விழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. மிகச் சிறிய விழாவாக ஆரம்பித்த இந்த விழா இன்று உலகம் முழுவதும் போற்றப்படுகின்ற இந்திர விழாவாக மாறியிருக்கிறது. இது பூம்புகார் நகரிலே நடைபெற்ற இந்திர விழாவுக்கு ஒப்பீடாக இந்த இந்திர விழா இருக்கிறது. நிறைய மக்கள் வந்து இங்கே கலந்து கொள்கிறார்கள், பார்க்கின்றார்கள், அனுபவிக்கின்றார்கள், ரசிக்கின்றார்கள். வல்வெட்டித்துறை மக்களின் சார்பில் அவர்கள் எல்லோருக்கும் எமது அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் இது வளர வேண்டும், அடுத்த சந்ததிக்கும் இது தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேணவா. இது கண்டிப்பாக தொடரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு.
ஆமாம், காந்திதாசன் அண்ணா அவர்கள் இந்த ஊரில் ஒரு முக்கியமான ஒருவராக இருந்தார். குமார் அச்சகம் அவருடைய புகழ்பெற்ற அச்சகமாக இருந்தது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு சுமார் 50 வருடங்களுக்கு பிறகு நானும் இவரும் இந்த இடத்தில் இப்பொழுது சந்திக்கின்றோம் என்பதுதான் சிறப்பு. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, நன்றி.
சந்திப்போம். நன்றி.
இப்பொழுது நான் என்னுடைய பழைய நண்பர்கள் அன்பழகன், மிகச்சிறந்த உதைபந்தாட்ட வீரர், அகில இலங்கை கேடயத்தை கைப்பற்றியவர், அவர் இந்த இடத்தில் நிற்கின்றார். அவரை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியா இருக்கின்றது. அவரை போல என்னுடைய அருமை நண்பர் அருணாசலம் இங்கே நிற்கின்றார். என்னுடைய அருமை நண்பர் அக்கௌண்டன் குமாரசாமி அவர்கள், அவர் இறுதி யாத்திரை செல்வதற்கு முன்னர் டென்மார்க்கில் என்னையே பார்த்தார். அவருடைய புதல்வர் இங்கே சிதம்பரா கல்லூரியினுடைய முரளி அவர்கள் நிற்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் என்னுடைய நண்பர்கள். அருணாச்சலம், என்ன சொல்லுகின்றீர்கள்? லண்டனில் இருந்து வந்து ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
லண்டனிலிருந்து இந்த அம்மன் திருவிழாவுக்கு வந்து நாங்கள் வேறு இதில் என்ன, இது ஒவ்வொரு வருஷம் வார ஒரு விசேஷம் எங்களுக்கு.
அன்பழகன், என்ன சொல்ல போறீர்கள்?
உங்களை எல்லாம் சந்திச்சது மிகப்பெரிய சந்தோஷம். ஆனால் இப்படி வருஷா வருஷம் வந்து சந்திக்கணும்னு விரும்புகிறேன்.
ஆமாம், இவர் ஆஸ்திரேலியாவில் இருந்து வந்திருக்கின்றார், நான் டென்மார்க்கில் இருந்து வந்திருக்கின்றேன், இவர் இங்கிலாந்திலிருந்து வந்திருக்காங்க, இவர் நியூசிலாந்திலிருந்து வந்திருக்கின்றார், இவர் பல்வேறு, இவர்கள் எல்லோரும் ஒன்றாக சந்தித்திருக்கின்றோம் இந்த இடத்தில்.
வல்வை அம்மன் முத்துமாரி அம்மனின் அருளால்.
முத்துமாரி அம்மனுடைய அருளினால் இதை சந்தித்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பு கிடைக்காது, கிடைத்திருக்கின்றது. மிகவும் மகிழ்ச்சி. சரிதானே?
நன்றி.
உங்கள் கலை சேவை என்றும் தொடரட்டும்.
என்றும் தொடரட்டும்.
பெரிய புகை கொண்டு 1960களிலே இது பிரபலமாக அறிமுகமானது.
இதை உருவாக்கிய அந்த காலத்திலே நானும் சிறுவனாக உருவாக்கி இருக்கின்றேன். இந்த பெரிய புகைக்குண்டுதான் இந்த விழாவிலேயே கதாநாயகனாக இன்றும் இருக்கின்றது. அன்று ஒன்றை விட்டார்கள், இன்று பல இருக்கின்றது. இதை ஒட்டுவதற்கான ஒரு தந்திரம் இருக்கின்றது. இந்த மூட்டு ஒட்டுவதிலே ஒரு திறமை வேண்டும். அதை சரியாக சொன்னவர் அங்கே இருக்கின்ற காலம் சென்ற அப்பு அண்ணா அவர்கள். ஒரு சிறிய தவறும் அதில் இருக்கும் நூலும் பிழைத்தால் புகைக்குண்டு சருகிவிடும். அப்படியான அந்த கலையானது இன்று அவர்கள் இல்லை. ஆனால் இன்றிருக்கும் இளையோரினால் இது உருவாக்கப்பட்டு இருப்பது நமக்கு பெருமை தருகின்றது. அன்று இதை ஒட்டியவர்களில் ஒருவனாகிய நான் இன்று சுமார் 45 வருடங்களின் பின்னர் இந்த புகைக்குண்டை பார்ப்பதில் ஆனந்தம் அடைகின்றேன். மலரும் நினைவுகள். பழைய சோமசெட் வாகனம். இந்த வாகனத்தின் தான் வல்வையினுடைய வர்த்தகம் ஒரு காலத்தில் நடைபெற்றது. இப்பொழுது சகடையாக இது வருகின்றது. இருந்தாலும் இந்த வாகனம் இன்று வரை தன்னுடைய முதன்மையை இழந்து விடாமல் இந்த தீர்த்தோற்சவத்தில் பலம் வந்து கொண்டு இருக்கின்றது. இதுதான் நெடியகாட்டினுடைய முக்கியமான கலை நிகழ்வுகள் முத்துமாரி அம்மனுடைய தீர்த்தோற்சவத்திலே நடைபெறுகின்ற இடம். இதிலிருந்து இப்பொழுது ஒரு போட்டிக்கோ கட்டியிருக்கின்றார்கள். முற்காலத்திலே அது இருப்பதில்லை. அதிலே தீர்த்த மடம் இருக்கின்றது. இந்த இடத்தில் தான் பெரிய புகை குண்டை விடுவார்கள். அதை தவிர வானத்தை அடிப்படையாக வைத்து காவடி, வான காவடியை வைரமுத்து என்பவர் செய்திருப்பார். மகோற்கடம் சித்தப்பாவினுடைய வான வேடிக்கைகள் என்று இந்த இடம் மிக அழகாக காட்சி தரும். இந்த இடம் வருடத்தில் மிக முக்கியமான இந்திர விழா கேந்திர நிலையமாக இருந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட ஓர் இடத்தில் இன்று இரவு விழா களை கட்ட இருக்கின்ற நேரத்தில் உங்களை சந்திக்கின்றோம். வாருங்கள் பார்க்கலாம். இப்பொழுது நாங்கள் திரு ஆறுமுகம் அவர்களை சந்திக்கின்றோம். இவர் கனடாவிலிருந்து வந்திருக்கின்றார். எங்களுடைய அருமை நண்பர், எங்களுடைய திரைப்பட முயற்சிகளுக்கெல்லாம் முன்னின்று கனடாவில் ஆதரவு தருகின்றவர். இன்று இந்த இடத்தில் இவரை நான் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆறுமுகம் அவர்களை இரண்டு வார்த்தை.
செலுத்துண மாதர் சேவைக்கு நான் தலை வணங்குகிறேன்.
மைக்கை பாருங்க.
உங்களோட சேவை தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அம்மளாச்சியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று வாழ்த்திக் கொள்கிறேன். நன்றி.
மறுபடியும் கனடாவில் சந்திப்போம்.
ஓ, சந்திப்போம். நன்றி.